பொதுவாகவே சித்திரை மாதம் தெய்வங்களின் மாதமாக கூறப்படுகிறது. இந்த மாதத்தில் தசமி திதி, சித்ரா பௌர்ணமி, சித்திரை திருவிழா என பலவிதமான திருவிழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. இந்த மாதத்தில் வரும் தசமி திதியானது ஸ்ரீ வாசவி ஜெயந்தி என கொண்டாடப்படுகிறது. பராசக்தியின் உருவமான அன்னை வாசவி கன்யகா பரமேஸ்வரி கலியுகத்தில் அவதரித்த ஆதி பராசக்தியின் அம்சமாக போற்றப்படுகிறது. ஆந்திராவின் மேற்கு பகுதி கோதாவரி மாவட்டத்தில் 11ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வணிகர் குல தம்பதிகள் புத்திர பாக்கியம் வேண்டி நீண்ட நாள் பராசக்தியை வேண்டி வந்தனர். அவர்கள் பக்திக்கு அருள் ஆசி வழங்கிய அன்னை தானே மகளாக வந்து பிறந்தார். ஆதி பராசக்தி பிறந்த உடனேயே 4 கரங்களுடன் தனது பெற்றோருக்கு காட்சியளித்து பின்னர் தான் ஒரு இறை வடிவம் என உணர்த்திவிட்டு மழலையாக மாறினார். நாம் வேண்டி வரம் பெறும் தெய்வமே நமக்கு மகளாக பிறந்தது என எண்ணி அவர்கள் சிறப்பாக வளர்த்தனர். அழகிலும் அறிவிலும் சிறந்து விளங்கிய அன்னையின் அழகை கண்டு விஷ்ணுவர்தன் எனும் மன்னன் பெண் கேட்டு அனுப்பினார். அதற்கு கன்னிகா தேவி, நான் காலம் முழுவதும் சிவபூஜை செய்யவே விரும்புகிறேன், யாருக்கும் மனைவியாக இருக்க விரும்பவில்லை என மறுத்துவிட்டார். அதனை கேள்விப்பட்ட மன்னன் கன்னிகா தேவியையும் அந்த ஊரையும் அழிப்பதற்காக படையெடுத்து வந்துள்ளார். உடனே அந்த ஊர்க்காரர்கள் கூடி ஒரு பெண்ணுக்காக ஊரையே ஏன் அழிய விட வேண்டும் என 600க்கும் மேற்பட்ட கோத்திரத்தை சேர்ந்தவர்கள் ஊரை விட்டு வெளியேறினர். எஞ்சி இருந்த மக்கள் மட்டும் கன்னிகா தேவியோடு துணையாக நின்றனர். அப்போது தன்னிடம் இருந்த மக்களிடம் தான் யார் என்று விளக்கி கூறினார் கன்யகாதேவி. மேலும் என்னை தெய்வமாக ஏற்ற மக்களுக்கு இந்த கலியுகம் முடியும் வரை துணையாக நிற்பேன் என வாக்கு கொடுத்தார். அவரது முடிவை 102 கோத்திரத்தினர் உடன்பட்டு அவருக்கு துணையாக நின்றனர். பின்னர் இந்த கலியுகம் முடியும் வரை மக்கள் கடைபிடிக்க வேண்டிய நெறிமுறைகளை கன்னிகா தேவி அவர்களிடம் விளக்கி கூறினார். அதன் பின்னர் ஒரு அக்னி குண்டம் எழுப்பி அதில் இறங்கி மறைந்தார் கன்யகா தேவி. அந்த கணத்தில் அன்னையை நோக்கி படையெடுத்து வந்த விஷ்ணுவர்தனின் தலை வெடித்து சிதறியது. மன்னன் விஷ்ணுவர்தனின் மகனான ராஜராஜ நரேந்திரன் தனது தந்தையின் தவறை உணர்ந்தார். பின்னர் அன்னை வாசவியின் சகோதரனான விருப்பாச்சனை அணுகி அவரிடம் மன்னிப்பு கேட்டார். மேலும் அன்னை வாசவிக்காக கோவிலையும் எழுப்பி வழிபடுவதாக கூறி கோவிலை எழுப்பினார். அதன் பின்னர் வணிகர் குலத்தை சேர்ந்த அனைவரும் அன்னையை குலதெய்வமாக வழிபடத் தொடங்கினர். அதன் பின்னர் சித்திரை மாதத்தில் வளர்பிறை தசமி திதியை அன்னையின் ஜெயந்தி தினமாக தற்போது வரை கொண்டாடப்படுகிறது.
மக்கள் தங்கள் குறைகளை தீர்க்க விரும்பினால் அன்னையை 48 நாட்கள் தியானம் செய்து விரதம் இருந்து வழிபடலாம். ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் சார்பாக அனைவருக்கும் வாசவி ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.